அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகத்துல என்றும் மார்க்கண்டேயன் அப்படின்னு நம்ம நடிகர் சிவகுமார சொல்றது வழக்கம். அதுபோல மாதவி இலக்கிய மன்றத்தின் நிரந்தர தலைவர், என்றும் வழிகாட்டி, சமூக சேவகர் டாக்டர் NRG அவர்களுக்கும், அவர்களோடு உடன் பயணித்த அத்தனை வழிகாட்டிகளுக்கும், அந்த வழிகாட்டிகளின் அறிவுரையின் பேரில், ஆலோசனையின் பேரில் புதிய பொறுப்பேற்று உறுதிமொழி அளித்த திருமதி சித்ரா தலைமையிலான குழுவினருக்கும், இங்கு கூடியுள்ள ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும், புதிய நிலா இதழை சேர்ந்த எனக்கு நிறைய மேடை வாய்ப்புகளை கொடுத்த திரு ஜஹாங்கீர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க நம் அடையாளம் நம் பெருமை அப்படிங்கிற தலைப்பு இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. உண்மையிலேயே இன்னைக்கு ரொம்ப அவசியமான ஒரு தலைப்பாக நான் அதை பார்க்கிறேன். ஏனென்றால் இத்தனை ஆண்டு காலம் மாதவி இலக்கிய மன்றத்தை தன் அடையாளமாக, தன்னை மாதவி இலக்கிய மன்றத்தின் அடையாளமாக காட்டிக் கொண்டு வந்த ஒரு தலைவர் அந்த அடையாளத்தை தொடர வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தில் அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். அதுதான் அவருடைய அடையாளம், அதுதான் அவருடைய பெருமை என்ற அடிப்படையில் இன்றைய தலைப்பு இன்றைய கூட்டத்திற்கு மிக பொருத்தமான ஒன்று என்று நான் நினைக்கிறேன். நீங்க இன்னைக்கு குறிப்பா என்னுடைய பேச்சு இரண்டு அங்கங்களாக நம்ம எடுத்துக்கலாம்னு பாக்குறேன். முதல்ல நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை சிக்கல் என்ன அப்படின்னா, நம்ம மொழி பேசணும், இல்ல நம்ம தமிழர் திருநாள் பொங்கல் போன்ற பண்டிகைகள் கொண்டாடணும் அப்படின்னா அன்னைக்குதான் நம்ம வீட்டு பசங்களுக்கு வீட்டு பாடம் ஞாபகமே வரும். நம்ம கோவிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்ற அன்னைக்குதான் அவங்களுக்கு துணைப்பாட வகுப்பு இருக்கும். அப்போ நம்ம பின்பற்றக்கூடிய நம்முடைய மொழி, நம்முடைய கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறையினருக்கு எப்படி கொண்டு செலுத்துவது அப்படிங்கிற மிகப்பெரிய சிக்கல் உள்ள ஒரு தலைமுறையாக தான் என் வயதுத்தனவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்போ நம்முடைய அடையாளத்தையும் நம்முடைய பெருமையையும் அடுத்த தலைமுறையினருக்கு நாம் எப்படி கொண்டு சேர்ப்பது என்ற கேள்விக்கு ஒரு சில நிமிடம் நாம் சிந்திக்கலாம் என்ற அடிப்படையில் தான் என்னுடைய உரையை நான் இங்கு கொடுக்கலாம் என்று இருக்கிறேன்.
நீங்க கிட்டத்தட்ட யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய மொழி நம்முடைய அடையாளமாக இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? மொழியை அழித்தால் ஒரு இனம் அழித்து விடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். வரலாறுலேயே கூட பங்களாதேஷ் போன்ற ஒரு நாடு உருவானதற்கு காரணமே மொழி என்ற அடிப்படை என்று வரலாற்று உண்மையாளர்கள் சொல்கிறார்கள். அப்போ மொழி எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இப்ப அந்த மொழி அப்படிங்கிறத ஏன் கத்துக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியை ஏன் கத்துக்கணும்? இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். ஏன் நான் தமிழ்ல பேசணும்? எனக்கு ஆங்கிலம் தெரியும், நான் ஏன் தமிழ் கத்துக்கணும் அப்படின்னா, நீங்க இப்போ ஒரு போன் வாங்குறீங்க, இல்ல நீங்க ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க வீட்டுல அப்படின்னா அதுக்கு ஒரு மேனுவல் ஒண்ணு கொடுப்பாங்க. அதாவது அது ஏதாவது பழுதாயிடுச்சு அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, இப்ப யாரும் மேனுவல் பாக்குறது இல்ல, கூகுள் பாக்குறாங்க, ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. அந்த மேனுவலை எடுத்து பார்த்தா, ஓ இதுதான் இந்த பழுது, இந்த பழுதுக்கு இதுதான் சரியான தீர்வு அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. அதை நீங்க செஞ்சீங்கன்னா சரியா போயிடும். அதே மாதிரிதான் வாழ்க்கையில என்னைக்காவது நமக்கு ஒரு சின்ன சிக்கலோ இல்ல ஒரு தடங்களோ இல்ல ஒரு வழி தெரியாம போகக்கூடிய ஒரு பாதையோ நம்ம போகும் பொழுது நாம் திரும்பி பார்க்கக்கூடிய நம்முடைய மேனுவல் என்று ஒன்று இருந்தால் அது நம்முடைய மொழியாகத்தான் இருக்கும். அந்த மொழி படைத்த இலக்கியமாகத்தான் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லாமே இன்னைக்கு ஒரு வாழ்க்கை எப்படி வாழணும், வாழ்க்கையில நம்முடைய நட்பு வட்டம் எப்படி இருக்கணும், நம்மளுடைய சுற்றுத்தாரை நம்ம எப்படி பார்த்துக்கணும், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தகவல் மொத்தமா ஒரு இடம் நமக்கு தகவல் மையமா இருக்கு அப்படின்னா அது நம் மொழியாக மட்டும்தான் இருக்கும், நம் மொழி சார்ந்த இலக்கியமாக மட்டும்தான் இருக்கும். அப்போ அப்பேற்பட்ட மொழியை நம் அடையாளமாக எடுத்துக்கொண்டு அடுத்த தலைமுறையினருக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. இப்ப இந்த மொழியில ஏன் இந்த மொழியை நம்ம இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறோம்? தமிழர் திருநாள், தமிழ் மொழி, இதெல்லாம் ஏன் நம்ம இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த தமிழ் இலக்கியம் இல்ல தமிழ் மொழி எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணமா நமக்கு சொல்லி கொடுக்குது. யோசிச்சு பாருங்க, எல்லா இலக்கியமும் எல்லா மொழிகளும் சரி கடவுளை எங்கேயோ கொண்டு போய் வச்சிருந்தாங்க, மனிதர்களை கீழே வைத்திருந்தாங்க. கடவுள் அங்க இருக்கார், நம்ம கடவுளை போய் பார்க்கணும், நம்ம கடவுள் கிட்ட போகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தான் நிறைய பேர் வச்சிருந்தாங்க, நிறைய இலக்கியம் வச்சிருந்தது. ஆனா கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டுல இந்த தமிழில் கடவுளை நம் குழந்தையாக பிள்ளை தமிழ் இலக்கியம் ஒன்றை வடிவமைக்க முடியும் என்று பெரியாழ்வார் நினைத்தார். அதுக்கு முன்னாடியும் சில பேர் பண்ணியிருக்காங்க. அப்போ எங்கேயோ இருக்கிற கடவுளை தன் குழந்தையாக நினைத்து பாவித்து ஒரு பாடல் இயற்ற முடியும், ஒரு இலக்கியம் இயற்ற முடியும், ஒரு வாழ்க்கையை நாம் உருவாக்க முடியும் அப்படின்னா, அப்ப அந்த இலக்கியம் எவ்வளவு, அந்த மொழி எவ்வளவு சிறந்த ஒரு பங்களிப்பை இந்த உலகத்திற்கும் இந்த மனித குலத்திற்கும் கொடுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்கணும்.
அப்போ இது போன்ற விஷயங்களை நாம் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து சொல்லும் பொழுது நம் அடையாளம் என்னவென்று அவர்களுக்கு புரியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதுக்கும் ஒரு படி மேல போய் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்றாரு. அவருடைய பாடல்ல சொல்லும் பொழுது, உள்ளத்தில் உள்ளானடி அதை நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் உள்ளானடி அதை நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாயெனில் கோவில் உள்ளேயும் காண்பாயடி அப்படின்னு. அது அடுத்த நிலை. கடவுள் வந்து உனக்குள்ளதான் இருக்கார் அப்படின்னு நீ நினைச்சிட்டேன்னா அவர் எல்லா இடத்துலயும் பார்க்கலாம் அப்படிங்கிற அடுத்த படிநிலைக்கு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கொண்டு வர்றார். அப்போ மொத்தமா ஒரு மொழி சார்ந்த, ஒரு இலக்கியம் சார்ந்த புரிதலும் தெரிதலும் நம்முடைய முதல் அடையாளமாக அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். சரி, அப்ப இவ்வளவு சிறந்த மொழி அல்லது இவ்வளவு தகவல்கள் இருக்கக்கூடிய மொழியில இன்னைக்கு நாம் கொண்டாடக்கூடிய, இல்லை இத்தனை ஆண்டு காலமாக வெற்றிகரமாக மாதவி இலக்கிய மன்றம் கொண்டாடி வருகின்ற தமிழர் திருநாள் அல்லது பொங்கல் திருநாளை பற்றி இருக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன தேடலின் முயற்சி தான் என்னுடைய அடுத்த பகுதி. இப்போ தமிழ் இலக்கியத்துல பொங்கல் அப்படிங்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல நேரடியாவோ அல்லது மறைமுகமாவோ பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கிய அல்லது தொடரப்பட்ட ஒரு விழாவாக பொங்கல் இருக்கிறது. அப்போ அதோடைய வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட நெடிய வரலாறு. நேத்து முந்தா நேத்து ஒரு 10 வருஷமா கோவிலுக்கு முன்னாடி தாங்க நாங்க பொங்கல் ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. ரொம்ப வருஷமா 2000 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அதை பத்தின மேற்கோள்கள், அதை பத்தின ரெஃபரன்ஸ், பொங்கல்னா என்ன அப்படிங்கிற அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இலக்கியத்துல தமிழ் மொழியில இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட இந்த விழா நிறைய வடிவங்கள் மாறி இருக்கு. நிறைய அது கொண்டாடப்படக்கூடிய முறைகள் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம முத முதல்ல பார்க்கும் பொழுது இந்த மொழி வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, கதிரவேல் பிள்ளை அப்படிங்கிறவருடைய சங்கத்து அகராதி அப்படிங்கறதுல அந்த அகராதிப்படி அவங்க என்ன சொல்றாங்க, தைஷ்யம் அப்படிங்கிற திஷ்யம் அப்படிங்கிற சொல்லுல இருந்தா தைஷ்யம் அப்படின்னு வந்தது. அந்த தைஷ்யம் அப்படிங்கிற சொல்லுல இருந்து தைசம் அப்படிங்கிற வார்த்தை வந்தது. தைசம்ங்கிற வார்த்தையில இருந்து தான் தை என்ற வார்த்தை பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த வரலாறு படி பார்க்கும் பொழுது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பூச நட்சத்திரம் தான் தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது என்று ஒரு வழக்கம் உண்டு. உண்மையிலே அந்த காலத்துல அவங்க என்ன பண்ணினாங்கன்னா, மார்கழி மாத பௌர்ணமியிலிருந்து நோன்பு எடுத்து தை மாத பௌர்ணமியில் அவர்களுடைய நோன்பை முடித்து அந்த நோன்பினை முடித்த காலம் தான் அவர்கள் கொண்டாடிய காலம் அறுவடையின் முதல் நாளாக தொடங்குகிறது என்று சொல்கிறார்கள். அதாவது ஒரு தமிழன் தன்னுடைய 6-7 மாத உழைப்பை, ஆடி மாதத்திலிருந்து உழைத்த உழைப்பை, அந்த உழைப்பை எல்லாம் அவன் வெற்றியாக மாற்றுகின்ற அல்லது அறுவடையாக மாற்றுகின்ற அந்த முதல் நாளை தைத்திருநாளாக கொண்டாடினார்கள் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்றாங்க.
இப்ப இதே மாதிரி இந்த தை மாதம் அப்படிங்கிறது அந்த தைப்பூச நட்சத்திரம் அன்னைக்கு சங்க இலக்கியத்துல நிறைய இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்குதான் நிலத்துல நீர் ஊறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. நீங்க நிலத்துல நீர் ஊறுனாலே என்ன ஆகும்னா செழிப்பு நிறைய வரும். அப்ப செழிப்பு நிறைய வந்ததுன்னா அந்த சமுதாயமோ அந்த நாடோ அந்த ஊரோ இன்னும் அதிக வளர்ச்சி அடையும் அப்படிங்கறத நம்பிக்கை. அப்ப அந்த தைப்பூச தினத்திலிருந்து அவர்கள் கொண்டாட ஆரம்பித்தார்கள் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. இதே தைப்பூசம் வேற எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு யோசிச்சா இந்த பொங்கல் கான்டெக்ட்ல ரெலவன்ஸ்ல பார்க்கும் பொழுது புத்தர் வந்து வான்வழியா இலங்கை போனார் அப்படின்னு ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறு படி மகாவம்சம் அப்படிங்கிற இலங்கை வரலாறு சார்ந்த நூல்கள் என்ன சொல்லுது, புத்தர் வான்வழியா இலங்கை போகும்பொழுது அங்க இருந்த யட்சர்கள்லாம் அந்த தினத்தன்று குபேரனுக்கு பால் பொங்கல் படைத்தார்கள். நான் சொல்றது 1000 வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் வாழ்ந்த காலத்துல அப்போ சொன்னோம். அப்பவே அவர்கள் பால் பொங்கல் படைத்தார்கள் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அப்போ எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டை தாண்டி இலங்கையிலும் சரி எல்லா இடத்திலையும் இந்த பொங்கல் திருநாளையொட்டி பல்வேறு கொண்டாட்டங்கள் இருந்து வருகின்றன, பல்வேறு பழக்க வழக்கங்கள் இருந்து வருகின்றன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ அதே மாதிரி நீங்க பொங்கல் அப்படிங்கிறது நம்ம பள்ளி காலத்துல இருந்து சரி கட்டுரையில பார்த்திருக்கோம், எல்லாருக்கும் நன்றி சொல்ற விழா அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம், இயற்கைக்கு நன்றி சொல்ற விழா அப்படின்னு. அதுவுமே பாத்தீங்கன்னா தமிழ் மொழி இலக்கியத்தோடு இயைந்த ஒரு பழக்க வழக்கமா தான் நம்ம பார்க்கிறோம். சிலப்பதிகாரத்துல எடுத்த உடனே இளங்கோவடிகள் முதல்ல என்ன சொல்றாரு, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். நான் முதல்ல எல்லா இயற்கை தெய்வங்களையும் நான் வழிபட்டு விட்டுதான் என்னுடைய அந்த படைப்பிற்குள் நான் செல்கிறேன் அப்படின்னு சிலப்பதிகாரத்துடைய முதல் கடவுள் வாழ்த்திலேயே இயற்கை வழிபாடாகத்தான் அமைத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அப்போ இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. அதுதான் பொங்கலின் ஒரு வடிவமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு பொங்கல் விழாவாக எத்தனையோ ஆண்டு காலமாக, எத்தனையோ ஆயிரம் ஆண்டு காலமாக அது தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். முத முதல்ல பொங்கல் தை திங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம நிறைய இலக்கியத்துல நிறைய இடத்துல சொல்றது. தை திங்கள் அப்படிங்கறத நிறைய இடத்துல சொல்றது. ஆனா முத முதல்ல சீவக சிந்தாமணியில தான் 9ஆம் நூற்றாண்டுல நேரடியா திருத்தக்க தேவர் தீம்பால் பொங்கல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க, 9ஆம் நூற்றாண்டுல தான் முத முதல்ல பொங்கல்ங்கிற உணவு பொருளாக இலக்கியத்துல நம்ம சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அதுக்கு முன்னாடி பொங்கலும் தேங்காய் சட்னியும் யாரும் சாப்பிட்டது இல்லையானா சாப்பிட்டது இல்லதான் நினைக்கிறேன்.
இப்போ முத முதல்ல அது உணவுப் பொருளா எங்க வருது அப்படின்னா சீவக சிந்தாமணியில இருந்து தான் நமக்கு அது ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு வருது. ஆனா அது ஆண்டாள் பாடியிருக்காங்க. அதை தான் கோவில் அக்கார அடிசல் அப்படின்னு கோவில்ல இன்றும் நாம் கொடுப்பது வழக்கம். அதே மாதிரி வந்து சம்பந்தர் வந்து மயிலை பதிகத்துல பாடியிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான பக்தி இலக்கியத்துல நிறைய இதுக்கான ஒரு மேற்கோள்கள் இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். சரி, இது ஒரு இலக்கியம், இது ஒரு சார்ந்த ஒரு பார்வைன்னு வச்சுக்கலாம். எஸ் ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு தொல்லியல் அறிஞர், கட்டுரையாளர், அவர் என்ன சொல்றாரு, இலங்கையில இது போன்ற நிறைய செய்திகள், பொங்கல் சார்ந்த செய்திகளும் கல்வெட்டுகளும் இருக்கிறது. அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை பழக்க வழக்கத்திலேயே இந்த பொங்கல் பண்டிகை ஆண்டாண்டு காலமாக இருந்து வந்திருக்கிறது அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறார். அப்போ பொங்கல் எல்லா இடத்துலயுமே நீக்க மர நிறைஞ்சிருக்கு, வெவ்வேறு வடிவத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர் என்ன சொல்றாரு, இந்த கல்வெட்டுகள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எல்லா கல்வெட்டுகளிலும் சோழர் கால கல்வெட்டிலிருந்து இந்த பொங்கல் தினத்தை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார்கள், நிறைய மேற்கோள்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. முதலாம் ராஜேந்திரன் காலத்து திருவொற்றியூர் கல்வெட்டுல புதியீடு விழா அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. இந்த புதியீடு விழா தான் அறுவடை நாளாக பொங்கலாக நிறைய இடத்துல கொண்டாடப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதோட அவர் கங்கை கொண்ட ராஜேந்திர சோழன் கால கல்வெட்டுல அதாவது 1000 சங்கரமண பெரும் பொங்கல் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதெல்லாமே டீகோட் பண்ணி நமக்கு சொல்றதுக்கே நிறைய ஆண்டுகள் ஆகும். இப்ப அதுக்கும் முன்னாடி அவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அடையாளமாக, நம்மளுடைய பெருமையாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி ராஜேந்திர சோழன் தன்னுடைய பரிவாரத்தோட காவிரி ஆறுல அன்னைக்கு வந்து நீராடுவான், புனித நீராடுவான் அப்படிங்கிற ஒரு மேற்கோளும் கல்வெட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எத்தனையோ ஆண்டு காலமாக, எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக நம்முடைய மொழியும் சரி, அந்த மொழியில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட பண்டிகைகள் சம்பந்தப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் அதில் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகின்றன. இந்த விஷயங்களை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இது போன்ற நிகழ்ச்சிகள் தான் மீட்டுருவாக்கம் செய்கின்றன என்ற நம்பிக்கையோடு இது போன்ற பல நிகழ்ச்சிகளையும் பல பண்டிகைகளையும் சித்ரா அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய குழு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.